கடகராசி அப்படின்னாலே அவங்கக்கிட்ட பழகி பார்த்தா தான் தெரியும் அவங்களுடைய பேச்சுக்கள் கம்பீரமாகவும் அறிவு சார்ந்தும் நுணுக்கமாக பேசுறது யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த கடகராசி தான். தாயினுடைய அன்பு கிடைக்காமல் போகும் தன்னுடைய வாழ்நாளில். கண்டிப்பாக இது ஒன்று நடக்கும். எல்லா கடகராசியில் இருக்கிறவங்க கேட்டோம் அப்படின்னா, இந்த அம்மா என்ன பண்ணுவான்னா, புள்ள பிறந்தோடனே என் பிள்ளைக்கு 22 23 வயசானோடனே கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பான். அங்கே தான் மிஸ்டேக் நடக்கும். அப்படி சீக்கிரமாக கல்யாணம் நடக்குது ஒரு கடகராசியில் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தை பொறுத்து அது நடக்குது. பட் எதிர்பாலினத்தவர் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுப்பா, கட்டாயம் பிரச்சனையை கொடுத்துருவா. கல்யாணம் பண்ண உடனே எங்கள் ஆயா இருந்தாங்க, அப்போ தான் என் பொண்டாட்டி மனைவியாக கர்ப்பமாக இருந்தா, அந்த மாதிரி சொல்கிறதுக்கு எங்கள் பெரியப்பா இறந்தார், அதுக்கப்புறம் தான் இவ கர்ப்பமானா. ஒரு அதாவது ஒரு குழந்தை பிறப்பு என்பது இறப்பு சம்பவத்திற்கு பிறகு குழந்தை பிறக்கும் அப்படின்னு தான் இந்த கடகராசிக்கு உண்டான ஒரு சப்ஜெக்ட். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். Gamechangerluck நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. பொதுவாகவே இந்த கிரகங்கள் 12 ராசிகள் நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் தான் ஒரு மனிதனுடைய ஆளுமை திறனை கொண்டுள்ளது. ஆமாம், அதையன்றி ஒரு அணுவுமே செயல்படாது. அதையெல்லாம் மீறி செயல்படக்கூடிய விஷயந்தான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். நம் மனிதனுடைய வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகளுக்கு இந்த கிரக சஞ்சாரங்கள் மிக இன்றியமையதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயத்தில் மனிதன் பிறக்கும் போது ஏற்படக்கூடிய இந்த 12 ராசி, மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராசியினுடைய குணநலன்கள், அவருடைய வாழ்க்கையினுடைய நெறிமுறைகள் எவ்வாறு இருக்கும் அப்படின்றத ஒரு சின்னதாக நம்ம ஒரு வீடியோனுடைய தொகுப்பில் பார்க்கலாம். தாயுள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். கடகராசி அப்படின்னாலே அவங்கக்கிட்ட பழகி பார்த்தா தான் தெரியும் அவங்களுடைய பேச்சுக்கள் கம்பீரமாகவும் அறிவு சார்ந்தும் நுணுக்கமாக பேசுறது யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த கடகராசி தான். சில பேர் பேச்சு வாக்கில் அப்படியே பேசிகிட்டே போவாங்க. அந்த கடகராசி கிட்ட பேச்சு வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த நாள், அந்த கிழமை, அந்த நேரம் எல்லாம் குறிப்பு எடுத்து வைத்து கொண்டு பேசுவார்கள். சிங்கிள் டிப்ஸில் இருப்பாங்க. எதையுமே போகிற போக்கில் பேசிட்டு போகாத ஒரு ராசி. அவ்வளவு துல்லியமாக இருக்கக்கூடிய அந்த ராசி தாயுள்ளம் கொண்ட ராசி. என்ன ஒரே ஒரு மைனஸ் நடக்கும், தாயினுடைய அன்பு கிடைக்காமல் போகும் தன்னுடைய வாழ்நாளில். கண்டிப்பாக இது ஒன்று நடக்கும். எல்லா கடகராசியில் இருக்கிறவங்க கேட்டோம் அப்படின்னா, எங்கள் அம்மா கூட நான் ரொம்ப நாளாக இருக்கணும்னு நினச்சேன், அது முடியல. எங்கள் அம்மாவை நான் கூடயே வச்சுக்கணும்னு நினச்சேன், அதுவும் முடியல. நான் பிறக்கும் போதே என்னுடைய தாய் இல்லை, இந்த மாதிரி சப்ஜெக்ட் தான் சொல்லுவாள். இல்லை, தாயை பிரிஞ்சு நான் வாழறேன், நான் ஒரு இடத்துல இருக்கேன், என்னுடைய தாய் ஒரு இடத்துல இருக்கேன். இந்த தாயினுடைய அன்பை பரிபூரணமாக எடுக்க முடியாது. அதனால தான் என்ன பண்ணுவான்னா, இவளே தாயாக மாறி விடுவாள் அப்படின்னு பேர். கடகராசியில் ஒரு பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வரீங்க ஒரு குடும்பத்தில் அப்படின்னா, அந்த குழந்தை பிறந்த உடனே அவ்வளவு பரிபாலனையாக பார்த்துக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அந்த குடும்பத்தில் கிடைக்கும். தன்னுடைய கணவனையும் அவ வந்து ஒரு குழந்தை மாதிரி பாவிப்பாள். ஆமாம், சைல்டு மாதிரி பார்த்துக்கிறதுல அவங்கள மீறி ஒன்றும் பெருசாக யாரும் இருக்க போகிறதில்ல. கண்டிப்பாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு தன்னுடைய வாழ்நாளில் அனைத்து யோகங்களும் கிடைக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அரசாங்கத்தோடு தொடர்புபடக்கூடிய ராசி, அரசு உத்தியோகத்துக்கு தகுதியான ராசி அப்படின்னு சொல்லலாம் அந்த கடகராசி. வீடுகள், நிலங்கள் எல்லாமே பார்த்தோம்னா மாளிகையாக கட்டக்கூடிய ராசி. ஆமாம், மாளிகையாக கட்டுவாங்க. 2 அடுக்கு 3 அடுக்கு, அப்போ ஃப்ளோர் ஃப்ளோராக வச்சு கட்டக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அது கடகராசி தான். அந்த காலத்துலலாம் பெரிய பெரிய பண்ணையார்கள் வாழ்கிறாங்க அப்படின்னா நிலம் வாங்குவாங்க, ஏக்கர் கணக்கில் வாங்குவாங்க. அந்த ஏக்கர் கணக்கில் வாங்கினா கூட அது பெரிய பெரிய கிணறு வச்சுருந்தாலே அவங்க வந்து பண்ணையார், கிணறு இருக்கும். இப்போ எல்லாம் போர்வெல் ஆகிடுச்சு, குழாய்கள் ஆகிடுச்சு. அந்த மாதிரி கடகராசி ஒரு குடும்பத்தில் இருக்கிறார் அப்படின்னா அந்த குடும்பத்தில் தண்ணீருக்கு பஞ்சம் இருக்காது. அவங்க பூமியில் வந்து பூமி வாங்கி போர் போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல நீர் கிடைக்கும். தண்ணி கிடைச்சிட்டாலே அந்த குடும்பத்தில் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படும். அப்படிப்பட்ட அந்த ராசி வார்த்தைகளில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆமாம், ஏன்னா ஒரு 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 காரியம் தான் செஞ்சிட்டோம் அப்படின்னா தனக்கு ஒரு கௌரவ குறைவு வருது அப்படின்னா எந்த ஒரு இடத்துக்கும் அஞ்ச மாட்டாங்க. அது எவ்வளவு செலவானாலும் சரி, ஒரு 10,000 ரூபாயில் முடிய வேண்டிய காசு 10 லட்சமானாலும் நம்மளுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்காம நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி அந்த கடகம். அது உரித்தான பண்பு, அதை மாற்றவே முடியாது. ரகசிய ராசி, சீக்ரெட். இந்த கடகராசி கிட்ட ஒருத்தங்கிட்ட நீங்கள் பேசிட்டு இருக்க அப்படின்னா உங்கள் விஷயத்தை அத்தனையுமே அவள் என்ன பண்ணுவா, எல்லாத்தையும் கேட்டுக்குவா. அவளுடைய விஷயம் ஒரு சின்ன இடத்துல கூட உங்களுக்கு தெரிய வராது. அது வந்து அவ்வளோ பத்திரமா பார்த்துருக்கக்கூடிய ராசி கடகராசின்னு சொல்லலாம். கடகராசிக்கு பாக்கியம் அப்படின்றது என்ன, எங்கே நடக்கும் அப்படின்னா பிள்ளைகளால் பாக்கியம் நடக்கும். குலதெய்வ ஆசிகள் பரிபூரணமாக இங்கே வேலை செய்யக்கூடிய ராசி. ஆமாம், முன்னோர்களுடைய அருள், மூதாதையனுடைய ஆசிகள், பாட்டனார் பாட்டியினுடைய அனுகிரகங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு ராசி இந்த கடக ராசி தான். நீரிலும் வாழக்கூடிய ராசி, நிலத்திலும் வாழக்கூடிய ராசி. ஆமாம், ரெண்டுத்துல எல்லா தன்மையிலும் வாழ்ந்துருவாங்க சார். அரண்மனையிலும் வாழ்வாங்க, குடிசையிலும் வாழ்வாங்க, ஹைஃபையான ஹோட்டல்லையும் சாப்பிடுவாங்க, கையேந்தி பவன்லையும் சாப்பிடுவாங்க. எந்த நிலையிலும் தன்னை நிலைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா அது கடகராசியாக தான் இருக்கும். கடகராசிக்கு பார்ட்னர் கொஞ்சம் பிரச்சனை தான். குடும்பம் காலதாமதமான குடும்பமும் வெற்றியை தரும். இந்த அம்மா என்ன பண்ணுவான்னா, புள்ள பிறந்தோடனே என் பிள்ளைக்கு 22 23 வயசானோடனே கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பான். அங்கே தான் மிஸ்டேக் நடந்தும். அப்படி சீக்கிரமாக கல்யாணம் நடக்குது ஒரு கடகராசியில் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தை பொறுத்து அது நடக்குது. பட் எதிர்பாலினத்தவர் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுப்பா, கட்டாயம் பிரச்சனையை கொடுத்துருவா. ஊரிலே பகை பெறக்கூடிய ஒரு ராசி. இவங்க கரெக்டாக தான் இருப்போம். அந்த கரெக்டாக இருக்கிறது ஊரில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா நேர்மையான அதிகாரியை பார்த்தா நிறைய இடம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க இல்லையா? அந்த மாதிரி இவங்க செய்யக்கூடிய செயல்கள் உண்மையாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கும். அது தப்பு பண்ணுறவனுக்கு பிடிக்காது. அதனால் இவங்க மேலே நிறைய அலிகேஷன் சொல்கிறாங்க. தேவையில்லாத வதந்திகளை பரப்பி இவங்களுடைய பேர் கெட்ட பேராக்கி ஊருக்கும் இவர்களுக்கும் பகையானவராக மாட்டி விட்டுருவாங்க. ஆமாம், பொறப்பர் கஞ்சன், அது பொறப்பர் கருமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர் கரெக்டாக இருப்பார். அதனால் அவருக்கு நிறைய பட்டப்பேர்கள் வேறு வச்சுருவாங்க. காலதாமதமான திருமணம் பண்ணுவது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். திருமணத்தால் பல அவதிகளை கண்டிப்பாக சந்திக்க வேண்டியிருக்கும். காலதாமதமான திருமணம் கண்டிப்பாக இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். அதே நேரத்தில் காதல் பண்ணுறாங்க இந்த கடகராசியில் ஒருத்தவங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பல போராட்டங்களை கொண்டு போய் விட்டுடும். ஏன்னா காதலிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு வீட்டுக்கு நடுவே சண்டையே நடக்கும், சண்டை சச்சரவு நடக்கும். அதனால் தனி குடித்தனம் போகிற மாதிரியும் தாய் தந்தரை எதிர்த்து கல்யாணம் பண்ணுற மாதிரி சூழல்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இந்த கடகராசிக்கு என்ன ஒரு பெரிய பரிகாரம்னா கல்யாணம் ஆன உடனே தனி குடித்தனம் வச்சு, என்ன சார் கூட்டு குடும்பமாக இருக்கிறது தானே நல்லது கெட்டது எல்லாம் தெரியும் அப்படின்னா, கூட்டு குடும்பமாக இருந்ததுன்னா பல பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளே வரும். ஏன்னா இவங்களுடைய கருத்து வேறுபாடுகள் எல்லாரும் ஒரே மாதிரி ஏற்றுக்க முடியாது. அதனால் நிறைய தினம் தினம் பிரச்சனை சண்டை சச்சரவுகளை அனுபவிக்கிறதை தாண்டி ஆலோசனை பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். குடும்பம் தனி குடும்பமாக வச்சிட்டோம்னா அவங்க சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு அப்படின்றது தான் நம்ம சொல்லப்படுது. எப்பயுமே பெண்ணு ஒருத்தர் கடகராசியில் கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரா அப்படின்னா தன்னுடைய பிறந்த வீட்டு குடும்ப பெருமையே சொல்லி சொல்லி இதனாலே பிரச்சனை வரும். ஆமாம், எங்கள் அப்பா அப்படி இருந்தார், எங்கள் அப்பா இப்படி இருந்தார், எங்கள் அப்பா நடந்தால் எத்தனை பேர் மதிப்பாங்க, நான் செல்வ சீமாட்டியாக வளர்ந்தவ இப்படின்னு தன்னுடைய குடும்பத்தை பற்றியே பேசிக்கொண்டு இதனாலே கணவன் வந்த இடத்துல பிரச்சனை பண்ணுறதுக்கு உண்டான சூழலை அவரே கிரியேட் பண்ணிடுவா. இதை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தினாங்கன்னா வாழ்க்கை இனிமையாக போயிடும் அப்படின்னு சொல்லப்படும். இவர்களுக்கு ஒரு பதவி கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு ஆளுமை திறன் கொண்ட பதவியாகத்தான் இருக்கும். தன்னுடைய ஜீவனத்திற்கு தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே அந்த ஜீவனம் வெற்றி பெறுவதற்குண்டான சூழ்நிலை. ஆமாம், அந்த ஜீவனத்தால், அதாவது ஒரு வேலை செய்கிறா, அந்த ரிட்டையர்டுக்கு பிறகும் அந்த வேலை செஞ்சதை வச்சு இவ வந்து இன்கம் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாமே கிடைச்சிடும். அப்போ உத்தியோகத்தால் பிரச்சனை வராது, பிள்ளைகளால் பிரச்சனை வராது, பார்ட்னரால் கண்டிப்பாக பிரச்சனை. அது வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆகாது லைஃப்பில். இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அனுசரித்து தான் செல்லணும். தன்னுடைய வளர்ச்சிக்கு நிகரான கலத்திரம் கிடைக்கவே கிடைக்காது. அதில் ஒரு குறை இருக்கும். பொருளாதாரத்தில் குறை இருக்கலாம், வீடு இல்லாமல் இருக்கலாம், இல்லை ரொம்ப கீழ்த்தட்ட இடத்துலேருந்து வரலாம். இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுண்டு குடும்பத்தை நீங்கள் அமைச்சிட்டால் அது பிரச்சனைகளை தராது.
ஒரு கடகராசியில் என்ன பண்ணுவார்னா ஜாம் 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 கல்யாணம் பண்ணுவார். ஊர் ஃபுல்லாக பத்திரிக்கை வச்சு மேலதாளத்தோடும் யானை வரத்தோடும் குதிரை வாகனத்தோடும் பண்ணுறார் அப்படின்னா அவர் கல்யாணத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சம்பாதிப்பார். கடகராசியில் ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக பண்ணணும். ஒரு 10 பேர் மட்டும் கூட்டும் போயிட்டு கோயில் தாலி கட்டிட்டு ரிசப்ஷனை நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. திருமணம் கோலத்தில் இருக்கும் பொழுது மிகவும் சிம்பிளாக வைத்து கொள்ள வேண்டும். இதுதான் பரிகாரம். அந்த திருமணத்தில் சடங்கு சடங்கெல்லாம் பெரிய அளவுலாம் இருக்கக்கூடாது. ஆமாம், ரொம்ப சிம்பிளாக ஒரு 5 பேரை வச்சுட்டு தாலி கட்டிட்டு மீதி விஷயத்தை பார்த்துக்கணும். இப்படி பண்ணிங்கன்னா கல்யாணத்தை நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, திருமணத்தை நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனம், ரொம்ப மிடுக்கான பேச்சு. நீங்கள் பேசுறது சரியாக தான் இருக்கும், ஆனால் எதிர்பாலினத்தர் என்ன பண்ண அதிகாரமாக பேசுகிறான், அந்த ஆணவத்தில் ஆடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். உங்களுடைய கைகளில் மகாலட்சுமி தாண்டவம் ஆடும். அந்த கடகராசியில் இருக்கிறாங்கட்டனா ஒரு இடம் போகிறோம் சார், ஒரு சொத்து வாங்க போகிறோம் சார், காசு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்கன்னா பல தலைமுறைக்கு அந்த சொத்து போயிடும். வீடு கட்டுவாங்க, வாடகை வருமானம் வரும். ஆனால் அந்த வீட்டில் இவர் இருக்க முடியாது. இவர் எங்கன்னா போயிட்டு இவர் ஒரு இடத்துல வாடகை இருப்பார். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நடந்துடும். நிதி ஆலோசகராக இருப்பார், வட்டிக்கு பணம் கொடுக்கிறவராக இருப்பார், வட்டி மேலே வட்டி வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இந்த கடகராசிக்கு உண்டு, இல்லைன்னா சொல்லலை. எவ்வளவுக்கு அவ்வளவு சம்பாதிக்கிறாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு வருமானத்தை தன்னுடைய வாழ்நாளிலே செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள்லாம் அமையும். ஒரு 10 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறார் தன்னுடைய 45-50 வயதுக்குள்ளே அப்படின்னா 50 வயசுலேருந்து 70 வயசுக்குள்ளே அந்த பணங்கள் இவருடைய கண் எதிரிலே செலவாகக்கூடிய வாய்ப்புகளை இவர் பார்ப்பார். கண்டிப்பாக நடந்துடும். அது நடக்காதெல்லாம் போகாது. இதையும் தாண்டி அவர் ஒரு முதலீடு பண்ணணும், தன்னுடைய தலைமுறைக்கு சொத்துக்கள் சேரணும், பணம் வரணும், நல்ல சௌபாக்கியமாக தன்னுடைய பெயர் புகழை பின்னாடி தலைமுறைகள் சொல்லணும் அப்படின்னா கடகராசியினுடைய வீட்டில் ஒரு ஊஞ்சல் அமைப்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஆமாம், அந்த ஊஞ்சல் அமைப்புகளை ஏற்படுத்தி கொள்ளணும். இல்லது ஊஞ்சல் தாலாட்டு பண்ணுவாங்க. ஒரு மந்த்லி மந்த்லி பிரபலமான ஆலயங்கள்லாம் அம்மன் தாலாட்டு, இந்த மாதிரி பெருமாளினுடைய தாலாட்டு இதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த ஊஞ்சல் தாலாட்டில் வந்து இவ வந்து கலந்துக்கணும், அதுக்கு உண்டான நிதிகளை கொடுத்து வரணும். இப்படி பண்ணும் பொழுது இந்த கடகராசினர் ஊஞ்சலையோ அல்லது ஊஞ்சலுக்கு உண்டான விஷயங்களை செய்யும் பொழுது இவர்கள் சொத்துக்களும் இவர்கள் ஆரோக்கியமும் பலம் பெறுகிறதா ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, கட்டில் அப்படின்னு செய்யும் பொழுது பலாமர கட்டில்கள் கண்டிப்பாக வரணும். இது வந்து புத்திரத்துக்கு உண்டான விஷயம். கடகராசியில் ஒருத்தர் வராரு, கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா புத்திரம் தாமதமாகறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அந்த குடும்பத்தில் ஏதாவது கர்மகாரியம் நடந்த பிறகு தான் கருத்தரிக்கும். இது நிறைய வீட்டில் நடந்திருக்கும். கல்யாணம் பண்ண உடனே எங்கள் ஆயா இருந்தாங்க, அப்போ தான் என் பொண்டாட்டி மனைவியாக கர்ப்பமாக இருந்தா, அந்த மாதிரி சொல்கிறதுக்கு எங்கள் பெரியப்பா இறந்தார், அதுக்கப்புறம் தான் இவ கர்ப்பமானா. ஒரு அதாவது ஒரு குழந்தை பிறப்பு என்பது இறப்பு சம்பவத்திற்கு பிறகு குழந்தை பிறக்கும் அப்படின்னு தான் அந்த கடகராசிக்கு உண்டான ஒரு சப்ஜெக்ட். அதனால் பெரிய பரிகாரம் என்ன அப்படின்னா, இறந்தவர்களுடைய துக்கத்தில் கலந்து கொள்வது ஒரு பரிகாரம்.
அல்லது ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் இறந்துட்டாங்க, யாருமே எடுக்க முடியல, அனாதையாக இருக்குது அந்த பிறப்பு அப்படின்னா அந்த இறப்புக்கு உங்களாலான உதவிகளை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வந்தீர்களானால் உங்கள் குடும்பம் மிகப்பெரிய ஒரு அளவு விருத்தியாகும். நீங்கள் வளமாகவும் நலமாகவும் ஆரோக்கியத்துடன் வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ச்சியாக பிரதோஷ வழிபாடை கையில் எடுங்க, கால பைரவரனுடைய வழிபாடை கையில் எடுங்க, முருகனுடைய வழிபாடு கையில் எடுங்க. மூன்று விஷயங்களை கையில் எடுங்க. கடகராசினர் யார் ஒருவருடைய வீட்டில் முருகனுடைய படம், வேலும் மயிலும் ஓடக்கூடிய அந்த முருகனுடைய படம் இருக்கிறதோ அவர்களுடைய வாழ்க்கை, அவருடைய பிள்ளைகள், அவருடைய குடும்பம் மிகப்பெரிய ஒரு அளவில் விருத்தியாகும் என்பதே உண்மை. ஏன்னா தாய்க்கு கட்டுப்பட்டவன் முருகன், சக்தியினுடைய மைந்தன். அதனால் அவருடைய படம் அங்கே உருவமாக வரும்பொழுது, கடகராசி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த லோகோவே முருகனுடைய வேல் வச்சுருப்பாங்க. சில இடத்துல பார்க்கலாம். அவங்க ஆஃபீஸ் போனீங்கன்னா ஒரு பெரிய வேல் ஒன்று இருக்கும், வெள்ளி வேல் இருக்கும். இதெல்லாம் அவங்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். ஆமாம், அதனால் ஒவ்வொரு கடகராசினரும் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் இஷ்ட தெய்வமாக இந்த பாலமுருகன் வேலும் மயிலும் கொண்ட அந்த முருகனுடைய வழிபாடை நீங்கள் கையில் எடுக்கும் பொழுது, உங்களுடைய பணிமனையிலே ஒரு வெள்ளி வேலை வைத்து வழிபடும் பொழுது மிக எவ்வித சங்கடங்கள் வந்தாலும் உங்களை எந்த ஒரு காரியத்திலும் தடை செய்யாது. வாழ்க வாழ்க வாழ்க.